லைவ் அப்டேட்டே நான் ஒரு ஆடியோ ப்ளே பண்ணுறேன், கேளுங்க.
ஃபார்ட்டி ஃபைவ் மீட்டர்ஸ் வந்துடலாம். எனக்கு பயங்கர கான்ஃபிடென்ட் இருக்குது இதுல. என்னால் அவகிட்ட பேசி.
அதாவது ஜாக்லினுக்கு வந்து பயங்கர கான்ஃபிடென்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம வந்து ஜாக்லின் எவிக்ஷனானதை வந்து ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா? அதில் வந்து சில லைவில் பார்க்கும்போது பல விஷயங்கள் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். Bigg Boss வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாரு. இந்த படத்தை பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். அதாவது ரெண்டு நாளாக வந்து பசங்க நீங்களே வந்து ஓடிக்கிட்டே இருக்கீங்க, அதனால் நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, பெண்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு பெண்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே Bigg Boss வந்து கேட்குறாரு, யார் போகிறீங்க அப்படின்னோடனே Soundharya மட்டும்தான் நான் போகிறேன் Bigg Boss, நான் போகிறேன் Bigg Boss, எடுக்கிறேன் Bigg Boss அப்படின்னு சொல்லி ஒரு வீரமாக வந்து சொன்னாங்க. மா ஜாக்லின் அந்த இடத்துல சும்மா இருந்துச்சு, பவித்ராவும் சும்மா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் Bigg Boss வந்து அந்த டாஸ்க்கை வந்து சொ கொடுத்து விட்றாரு, தர்சிகாட்ட கொடுத்து விட்றாரு. தர்சிகா வந்து சொல்கிறாங்க, நாற்பத்தஞ்சு மீட்டர் இருபத்தஞ்சு செகண்டு அதுக்குள்ளே வந்து ஓடி எடுத்தால் பணம் உங்களுக்கு, இல்லாட்டா நீங்கள் வெளியே போயிடுவீங்க, முடிவு பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அந்த இடத்துல வந்து மூணு பேர் எந்திரிக்கும் போது ஜாக்லின் பவித்ரா முன்னாடி போயின்றாங்க. அப்புறம் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயுமே ஒரு வாக்குவாதம் வருது, நான் போகிறேன் நீ போகிறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறாங்க. அப்போ ஜாக்லின் சொல்கிறாங்க, நான் வந்து கண்டிப்பாக நான் அந்த போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க. பவித்ரா எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக போகிறாங்க அப்படின்னா, நான் வெளியே போனால் கூட பரவாயில்ல, நான் சும்மா உட்காந்து வெளியே போகணும் அப்படிங்கிற விருப்பம்லாம் நான் இப்படியே போகிறேன், நான் அதில் வந்து இந்த இதில் நான் கலந்துக்குவேன் அப்படின்னு சொல்லி ஒத்த காலம் நின்றாங்க. சரி அப்படின்னு சொல்லி ஜாக்லின் வந்தால் கூட ஜாக்லின் என்ன ஆகுதுன்னா, நம்ம நம்மளால் முடியுமே, நம்ம நம்மளுக்கு அந்த திறமை இருக்குதே. இப்போ சவுண்டெல்லாம் வந்து போனாங்க, சரி ரைட்டு, அவங்களுக்கும் எடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் கூட சரி போயிட்டாங்க போட்டோம் அப்படின்னு அந்த, ஏன்னா இது வந்து ஒரு குரூசியலான விஷயம், முடிவு பார்த்து எடுக்கணும். அப்படி இருந்துமே ஜாக்லின் என்ன பண்ணுறாங்கன்னா, பவித்ராவுக்கு போகலான்னு சொல்லி அறிவிச்சதுக்கப்புறம் வெளியே வந்து நின்று பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நாற்பத் நாற்பத்தஞ்சு மீட்ரு இருபத்தஞ்சி செகண்டில் என்னால் முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயங்கள் தான். பவித்ரா என்னால் முடியும் அப்படின்னு ஒரு டிசிஷன் எடுக்காங்கல்ல, அந்த ஒரு டிசிஷன் தான் வந்து ஜாக்லினுக்கு வந்து பார்த்திங்கன்னா எட்டு லட்ச ரூபா பணத்தை நம்மளால் வந்து எத்தனை செகண்டு எழுபத்தஞ்சு மீட்ரு எட்டு எட்டு லட்ச ரூபா பணம் எழுபத்தஞ்சு மீட்ரு முப்பத்தஞ்சு செகண்டில் கடக்க முடியும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட்டை கொடுத்துச்சோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ ஓ கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டில் தான் பேசுகிறாங்க. அப்போ இந்த டிசிஷன் வந்து முழுக்க முழுக்க ஜாக்லினோட டிசிஷன் தான். அன்ஃபேர் எவிக்ஷன் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறது அது வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரில. ஏன்னா அவங்க ஓன் ரிஸ்க் எடுக்கிறாங்களே, ஏன் Soundharyaக்கு அந்த ரிஸ்க் எடுக்க தெரியாதா? அப்போது ஜாக்லின் வந்து கொஞ்சம் யோசிச்சிருக்கலாமோ, ஒரு துளி யோசிச்சிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எழுப்பப்படும். அவ்வளோதான் நான் சொல்கிறேன். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.